ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், summer க்கு இந்த ஜாதி மல்லி செடியை எப்படி காப்பாற்றிக்கலாம், நிறைய பூக்கள் பூக்க என்ன செய்யலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் என்ன செஞ்சேன்னா, ஜாதி மல்லி செடிக்கு ஒரு மூடாக்கு கொடுக்கலான்னு பார்க்குறேன். எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா, மூடாக்குன்னா வெளியே இருக்க இலை தழைகளை இலைகளை போட்டு மேலே வச்சுருவாங்க. அந்த இலைகள் போட்டு வச்சேன்னா பூச்சி நத்தை மாதிரி அந்த நத்தை வந்து இலைகளை ஏறி இந்த செடியை வளர விடாது. அதனால நான் இதுக்கு மூடாக்கு என்ன செய்வேன்னா, மேல் மண்ணையெல்லாம் எடுத்துருவேன். அதில் இருக்கக்கூடிய காஞ்ச இலைகள் அந்த branches எல்லாத்தையும் எடுத்துட்டு மேல் மண்ணை எல்லாம் அதுலேருந்து இங்கே பாருங்கள் கொத்தி கிளறி எடுத்து நான் இங்கே பாருங்கள் இவ்வளோ எடுத்திருக்கேன். எடுத்துட்டு காய்கறி பழ வேஸ்ட்டுகள் ஊற வச்சுருந்தது எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கேன். மேலே அது சீக்கிரம் எருவாக மாறுறதுக்கு கொஞ்சம் சாம்பல், அப்புறம் கொஞ்சம் மண்புழு உரம், நான் சோற்றுக்கற்றாழை போடுவேன். பாருங்கள், சோற்றுக்கற்றாழை எடுத்து நீ போடணும். அப்புறம் கொஞ்சம் அந்த இதெல்லாம் புதினா இலைகளையெல்லாம் எடுத்துட்டு மீதி அந்த கொம்பு எல்லாத்தையும் அதில் போட்டு எடுத்து வச்ச மேல் மண்ணை அதில் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றிட்டே வந்தேன்னா சூப்பரான நிறைய துளிர்கள் வரும், பிரான்ச்சஸும் நிறைய வந்து நமக்கு பூக்களும் நிறைய கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நிறைய பூக்கள் இந்த தடவை அறுவடை பண்ணலாம். நீங்கள் சோற்றுக்கற்றாழை மேலே போட்டு வச்சுருக்கேன். இது ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும் பிளான்ட்டுக்கு, வெயிலுக்கு ஒரு ஏசி போட்டது மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்போதும் மூடாக்கு போடும்போது இந்த சோற்றுக்கற்றாழை, உங்களுக்கு கொஞ்சமாக சோற்றுக்கற்றாழை இருந்தால் அது ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி ஒரு அஞ்சாறு இலையை கட் பண்ணி அதில் சின்ன சின்ன பீஸாக ஊற போட்டு ஊற வச்ச பிறகு அந்த தண்ணியை ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக செடி வளர்ந்து வரும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் டேஸுக்கு அப்புறம் நிறைய துளிர் வந்து நிறைய மொட்டுக்களும் வந்திருக்கு. நான் அந்த இது கொஞ்சம் ரவுண்டாக பெருசாக இருக்கிறனால கொஞ்சம் கீரை விதைகளையும் அதில் விதைச்சி போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அதில் இந்த கீரையை நல்லா வளர்ந்து வந்திருக்கு. Thank you friends, God bless you.